காதலிக்க ஆசை இல்லை, கடவுள் வந்து சென்றாலும். தன்னானா தன்னானா.
சிறையா இருக்கு, போரிங்கா இருக்கு, என்ன பண்றது? பூமாரி கூட ஏதாவது வம்பிழுக்கணுமே. எம்மா!
ஏடி, ஏன் மட்டும் இப்படி கிடந்து அலறிட்டு கிடக்கா கிறுக்கி?
என்னது கிறுக்கி? நீ தான் கிறுக்கி, பிச்சைக்காரி, போட்டியங்க.
யாரு, நானா பிச்சைக்காரி? நீ தான் பிச்சைக்காரி. போன மாசம் என் செருப்பை தருவியா தருவியான்னு பிச்சை கேட்டார்ல, அப்ப யாரு பிச்சைக்காரி, நீயா நானா?
நானாவது பிச்சை கேட்டேன், நீ களவாங்கலாட்டி செஞ்சா? களவாங்கி களவாங்கி எனக்கு துணியை கேட்காமலே போட்டு போயிட்டாலாட்டி. கள்ளி கள்ளி திருடி, மூஞ்ச பாரு மூஞ்ச.
எதுக்கெடுத்தாலும் சண்டைக்கு வந்துட்டே இருப்பா. சண்டைக்காரி கோழி, சண்டை கோழி. இனி உனக்கு பேர் கோழி டி, தங்கமாலட்டி கோழி, போ கோழி.
அப்போ உனக்கு பாரு இனி பூமாரி இல்லாட்டி பீ மாறி, போட்டி பீ மாறி.
மக்கா, ஏன் மக்கா ரெண்டரும் எப்பவும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறிய? வேற வேலை சோலி இல்லையாட்டி? அம்மையை கொஞ்ச நேரம் ஏந்தலா இருக்கன்னு நினைக்கிறீங்களா? போற வீட்டில் உங்களுக்கு சரியா சப்பணும், அப்பந்தான் சரிப்பட்டு வருவாளுவ.
ஏன் பனியம்மா, ஏன் பனியம்மா காலையிலே பியாயாட்டம் ஆடிட்டு கிடக்கா? பிள்ளைகள ஒரு நேரமாவது காண விட்றியா? அதுவும் ஒரு நாள் லீவுன்னு இன்னைக்கு தான் ரெஸ்ட் எடுக்கும். இல்லைனா டியூசனு அப்படி இப்படின்னு ஓடிட்டு திரியும். அன்னைக்காவது காண விடு.
எப்ப அப்படி சொல்லுங்கப்பா, அப்படி சொல்லுங்கப்பா, அப்பா தான் ஹீரோ.
ஆமாட்டி ஆமா, அவரு உங்களுக்கு தக்கன ஜால்ரா போடுவார்ல, அவரு தான் உங்களுக்கு கீரோட்டி, நான் உங்களுக்கு வில்லியா தான் தெரியும். எல்லாம் உம்மளால தான். பிள்ளைகளுக்கு இப்படி செல்லம் கொடுத்தா அவ்வளோ எப்படி இருப்பாளுவ? இப்படிதான் சண்டை போடுவாளுவ, காலையிலே பியாயாட்டம் ஆடுவாளுவ. நானா உமக்கு பியாயாட்டம் ஆடிட்டு கிடக்கேன்?
எம்மா, தெரியாமலா வந்துட்டேன் போலுக்கு. இப்ப என்கிட்டலாம் பாயா பனியம்மா?
எப்பா பயப்படாதுங்கப்பா, நாங்க இருக்கும்போது அம்மா உங்களை என்ன பண்ணிடுவா? நாங்க உங்களை காப்பாத்திடுவோம்பா, பயப்படாதுங்க.
ஏட்டி, என்ன பக்கம் பியாய் மாதிரியா இருக்கு?
அது நாங்க சொல்லிதான் தெரியணுமா பனியம்மா உனக்கு?
எதுக்கு சண்டை போட்டாலோ நீ உள்ளோல்ட்ட நீயே கேளும். நான் அதை கேட்டல பதறி ஓடி வந்தேன். இப்ப எல்லாரும் சேர்ந்து என்ன பியாயாக்கிட்டியே இல்லையா?
ஏ பனியம்மா, பிள்ளைகள்லாம் அப்படிதான் பனியம்மா இருக்கும். முன்னா பின்ன சண்டை போடுவாளோ சேருவாளோ பத்தியா? இப்ப அதுக்குள்ள சேர்ந்தாச்சு பத்தியா?
அந்த காலத்துல நாங்க எப்படி இருப்போம் தெரியுமா? அக்கா தங்கச்சி எல்லாரும் எப்படி இருப்போம். இவ்வளோ அப்படியா இருக்காளுவ? எப்படி சண்டை போட்டுட்டு திரியாளுவ? வெளியில யாரும் பார்த்தா என்ன சொல்லுவோ? அவ்வளோலையா சொல்லுவோ? நம்மளெல்லாம் சொல்லுவோ, பிள்ளைகளை என்னன்னு வளர்த்து வச்சிருக்காளோ பொட்ட பிள்ளைகள நீ.
எப்ப பாரு நாங்க அந்த காலத்துல எப்படி இருந்தோம், அந்த காலத்துல எப்படி இருந்தோம், நீ சிற இளவா இருக்கு.
சிற இளவு சிற இளவுன்னு சொல்லாத. நீ எத்தனை நாள் சொல்லி தந்தாச்சு உனக்கு? இனி ஒரு புளியங்கம்ப வச்சு நொறுக்கு நொறுக்கு நீ நொறுக்குனா தான் இவ திருந்துவா.
ஏம்மா, எத்தனை நாள் தான் அதை சொல்லிக்கிட்டு இருப்பா? அதை ஒரு நாள் செஞ்சு காட்டுமா நீ.
இல்லாட்டி பூமாரி, ஏன் ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கா? நானும் அம்மையும் தானே பேசிட்டு இருக்கோம், இடையில நீ எதுக்கு வாரா? உன் வேலையும் சுவாலியும் மட்டும் பார்த்துட்டு இருந்தேன்.
நான் என் வேலையை தான் பார்த்துட்டு இருக்கேன். உனக்கு என்ன? என் வாய் எப்படினாலும் பேசும், உனக்கு என்ன?
ரொம்ப துமுறல ஒன்றும் ஆடாதானே.
மக்கா மக்கா, இப்ப என்ன நடந்துட்டு? மக்கா, சண்டை போடாதுங்க மக்கா.
ஆமா, இப்படி நீரு சொல்லும், அப்ப நல்லா திருந்துவாளோ. ஒரு அடி கொடுத்தால பிள்ளைகள திருந்துவாளுவ. இப்படி மக்கா மக்கான்னு அவ்வளோ கேப்பாள்வளா? நான் யாசனோட என்னையும் யாசாத யாசாதங்கிறீரு, பின்ன எப்படி பிள்ளைகள் இருக்கும்?
பனியம்மா, பனியம்மா, நீ கோவப்படாத பனியம்மா, சத்தம் போடாத, சத்தம் போடாத.
என்னத்தையும் பண்ணுங்கம்மா, எனக்கு கிச்சன்ல நிறைய வேலை இருக்கு, நான் போய் பார்க்க போறேன்.
பனியம்மா, கடைக்கு போகணும்னு நீ சொன்னாலா பனியம்மா, போயிட்டு வந்துருவோம்.
ஆமா ஓய், நம்ம போயிட்டு வந்துருவோமா? மக்கா, தோசை சுட்டு ஹாட் பாக்ஸ்ல தான் வச்சிருக்கேன், எடுத்து தின்னுங்க என்ன.
ஏம்மா பாருமா, என்ன முறைச்சுக்கிட்டே இருக்கா, சிறையா இருக்கு.
மக்களே, தங்கமாளு தங்கச்சிலா மக்களே, விடு மக்களே. நம்ம செல்ல தங்கச்சிலா, உனக்கு இருக்கதே ஒரு தங்கச்சி, இப்படி பண்ணலாமா மக்களே? தங்கச்சியை நீலா மக்களே நல்லா பார்க்கணும்.
ஆமா ஆமா, எல்லாரும் இவளுக்கே செல்லம் கொடுங்க.
மோளே, பொம்பளை பிள்ளைகள் இப்படிலாம் கோவப்படக்கூடாது மோளே. பொம்பளை பிள்ளைகளுக்கு பொறுமை வேணும் மோளே. தங்கச்சியை நீதான மக்களே பார்த்துக்கணும். கொஞ்சம் பொறுத்து போறதுல ஒன்றும் தப்பு இல்லை மக்களே.
இப்படியே சொல்லுங்க எப்போ.
மோளே, சிக்கனுக்கு எல்லாமே இருக்கு மக்களே. தங்கச்சியும் எடுத்து கொடுத்து நீயும் நல்லா தின்னு.
எம்மா, என்னது சிக்கனா?
கிச்சனை சிக்கன்னு சொல்லிவிட்டமிட்டி, அதுக்கு இப்படி ஒரு சிரிப்பா? கொஞ்சம் இங்கிலீஷ்ல பேசலாம்னா உடாழ்வலாங்கும். ஒரு தப்பா விட்டா போதும், நூலு போல இழுத்துருவாளுவ.
ஏம்மா, எப்பவும் போல அடுக்கலனே சொல்லுமா, நாங்க ஒன்றும் தப்பா நினைக்க மாட்டோம்.
வாய் என்ன வாய் காட்டாளுவம்மா. இப்பந்தான் பிறந்தை போல இருந்து அதுக்குள்ள நெடு நெடுன்னு வளர்ந்து என்னையே கிண்டல் பண்ணாளுவ. போங்கட்டியங்க.
சரி மக்களே, அடுத்த வீடியோல நாங்க வரட்டா? இப்போ நாங்க காய்கறி வாங்க போறோம் மக்களே.
டாடா.
டாடா.